நடக்கும் செயல்கள் அனைத்தும் கண்ணனே நேரடியாக செய்கின்றானா அல்லது கண்ணன் அனுமதியோடு அனைத்தும் நடக்கின்றது? சோ இந்த ரெண்டு அடிப்படையில மக்கள் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கலாம். இது தப்பு ரைட்டு அப்படின்னு எல்லாம் சொல்ல முடியாது. ரெண்டு ஒண்ணு தானே. செய்வதும் அவனே செய்வி செய்வது ஒண்ணு, செய்விப்பவன் செய்விப்பவன் செயல் வேற வேறையா, செயல் செய்விப்பவன் அப்படின்னு வந்துருச்சுன்னாலே செய்விப்பவன் தான் செயலும். ஸோ ரெண்டும் ஒண்ணு தான், அந்த மாதிரி தான் ஆயிடுது. Anyway, but people are using this in a different கண்ணோட்டத்துல தான் யூஸ் பண்றோம். எல்லாருமே வந்து ஒரே மாதிரி எடுத்துக்கிறது இல்ல. ஒரு சிலருக்கு வந்து அவன் அனுமதியோடு நடக்கிறதுன்னு நினைச்சாதான் எங்களால ஹாப்பியா இருக்க முடியுதுன்னு ஃபீல் பண்றீங்க. ஒரு சிலருக்கு வந்து எல்லாம் அவனே பண்றான்னு நினைக்கும் போது தாங்க எனக்கு ஹாப்பியா இருக்கு அப்படின்னு ஃபீல் பண்றீங்க. ஸோ இந்த ரெண்டுல எது சரி தவறு, எதுல கிக்கு ஜாஸ்திங்கிற மாதிரி ஒரு சின்ன அனாலிசிஸ்க்காக நான் இந்த கேள்வியை கேட்டு வச்சிருந்தேன். என்னுடைய அனுபவம் கண்டிப்பா உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஒவ்வொரு வாட்டியும் திரும்ப திரும்ப கிருஷ்ணா ஃபீல் என்ற அடிப்படையிலே நான் மன்றாடி கேட்டுக்கொள்வது, இங்கே கண்ணனை தவிர எதுவுமே கிடையாது அப்படிங்கிற விஷயத்தை தான் நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கோம். இப்ப கண்ணனை தவிர எதுவுமே இல்லை அப்படின்னு சொன்னா இங்கே நடப்பது அனைத்தும் அவனேதான் இங்கே செய்கின்றான், நேரடியாக செய்கின்றான். எனக்காக புழு பூச்சியாக, கண்ணுக்கு தெரியாத நுண்ணுயிர்களாக என்று என் கண்ணன் எனக்காக எடுத்திருக்கும் வேஷங்கள் சொல்லிக்கொண்டே போகலாம் என்று நான் சொல்லுகின்றேன். குறிப்பாக வில்லனாகவும் என் கண்ணன் வருகின்றான் என்று நினைக்கும் போது எனக்கு பூரிப்பு அதிகரிக்கின்றது. அன்பே உருக்கொண்டவன் அன்பே இல்லாதது போன்ற ஒரு வேஷத்தை எனக்காக எடுத்துக்கொண்டு வருகின்றான், என்னை மெருகேற்ற, என்னை மகிழ்விக்க, என்னை உயர்த்த என்றெல்லாம் நான் எண்ணி பார்க்கும்போது எனக்கு மெய் சிலிர்ப்பாக இருக்கின்றது. கண்ணா எனக்காக இத்தனை இத்தனை வேஷங்களா, அதுவும் கீழ்த்தரமான பல வேஷங்களையும் கூட நீ எனக்காக ஏற்பாயா என்றெல்லாம் நான் சொல்லுகின்றேன் எனும் போது குவைட் நேச்சுரலி என்னுடைய ஆன்சர் என்னவா இருக்கும் நீங்க கண்டுபிடிச்சிருப்பீங்க. இங்கே அவனை தவிர எதுவும் இல்லை. ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயமாகட்டும் பெரிய பெரிய விஷயமாகட்டும், whatever it may be, இவைகள் எல்லாமே எனக்காக பார்த்து பார்த்து என் கண்ணனே எனக்கு செய்கின்றான் என்றுதான் நான் நினைப்பேன். ஓகேவா? நான் ஒரு பெண்ணாக இருந்து எனக்கு ஒரு ரேப்பே நடந்தாலும் என் கண்ணனே தான் இந்த செயலை செய்கின்றான், என்னோடு விளையாட வந்திருக்கின்றான் என்றுதான் நான் நினைப்பேன். அந்த மாயா ஃபீலிங்கில் முழுமையாக உணர்ந்து அதற்காக எதிர்த்து போராட மாட்டேன்னு இல்லை, அந்த விளையாட்டில் என்னால் ஆன முயற்சியை நான் செய்வேன். அப்போ மனதுல வந்து ஒரு என்ன சொல்றது, ஒரு கொடுமை இருக்காது, ஒரு கோபம் இருக்காது. பட் ஒரு விளையாட்டுல எதிரணி வீரன்ட்டு நான் வந்து எதிர்த்து தானே விளையாடணும். அப்போ அங்க என் டியூட்டியை நான் வந்து கண்ணனோடு விளையாடுகின்றேன் என்ற பூரிப்பிலே என்னாலான முழு முயற்சியையும் செய்வேன். வென்றாலும் சந்தோஷப்படுவேன், தோற்றாலும் சந்தோஷப்படுவேன். இங்கே எல்லாம் கண்ணனின் மாய லீலை என்பதைத்தான் நான் பார்ப்பேன். ஓகேவா? ஸோ this is basically நான் ஃபாலோ பண்றது, மோஸ்ட் ஆஃப் the பக்தாஸ் follow பண்றது அப்படின்னு கூட சொல்லலாம். இப்போ ரெண்டு விஷயம் நம்ம டிஸ்கஷன்ல வந்தது. ஒன்னு, சம் பாசிட்டிவ் நடக்கும்போது நான் இப்படி பார்ப்பேன், நெகட்டிவ் நடக்கும்போது அப்படி பார்ப்பேன் அப்படிங்கிற மாதிரி சில விஷயங்களை ஃபாலோ பண்றேன். அப்படி நீங்க என்ன சொன்னீங்க அப்படின்னா, எனக்கு நல்ல விஷயங்கள் நடக்கும்போது என் கண்ணனே நேரடியாக செய்கின்றான்னு பார்ப்பேன். எனக்கு கெட்டது நடக்கும்போது இல்லை இல்லை அவன் அனுமதியோடு இது நடக்கின்றது அப்படின்னு தான் என்னால பார்க்க முடியுமே தவிர அவனே செய்கின்றான்னு நான் பார்ப்பேனா? என் கண்ணன் எத்தனை அன்பு என் மேல் வைத்திருக்கின்றான், அவன் இப்படி செய்வானா அப்படிங்கிற ஒரு ஃபீலிங்குள்ள நீங்க வந்து ஃபாலோ பண்றதாக சொல்கிறீர்கள். சரியா? இங்க யாரையுமே நான் தவறு சரின்னு நான் சொல்ல வரல. எனக்கு அது என்னுடைய அனுபவத்தை மட்டும்தான் நீங்க ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். எனக்கு அது செட் ஆகாது. என் கண்ணன் எனக்கு கெட்டது செய்வான்னா இங்க கெட்டதுன்னு நினைச்சுக்கிட்டா பண்ணிட்டு இருக்கோம். இது வெறும் மாய லீலை என்று முழுமையான புரிதல் வந்து விட்டது. அப்போ மிக கடினமான விளையாட்டுக்களை என் கண்ணன் எனக்காக செய்து செய்தால்தானே அது அன்புன்னு நான் ஃபீல் பண்ணிட்டு இருக்கேன். கெட்டதுன்னு ஃபீல் பண்றவங்களுக்கு தான் நீங்க சொல்ற ஆன்சர் ஷூட் ஆகும். பட் இங்க என்ன பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில் மிக கடினமான விளையாட்டுக்களை என் கண்ணன் என் மேல் விளை பிரயோகித்தால், விளையாடினால் அப்போதுதான் எனக்கு மகிழ்ச்சி மட்டுமல்ல, என் ஞானம் மட்டுமல்ல, என் மனோபலம் மட்டுமல்ல, அத்தனையும் மிக அதிகமாக உயர வேண்டும் என்றால் கண்ணா என்னோடு நீ இப்படித்தான் வர வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். ஸோ கெட்டது பண்ணவா அப்படின்றது அர்த்தம் கிடையாது அதுக்கு. ஸோ பட் அல்டிமேட்லி வெளி தோற்றத்திலிருந்து பார்க்கும்போது, கண்ணோட்டத்திலிருந்து பார்க்கும்போது கெட்டது மாதிரி தான் அப்படின்னு கூட வச்சுக்கோங்க. சரியா? அப்போ பர்டிகுலர்லி டிஃபிகல்டிஸ் தான் நமக்கு வந்து ஒரு வில் பவரை கொடுக்குது அப்படிங்கிறப்போ, எனக்கு இத்தனை வில்லன் வேஷங்கள், இத்தனை நெகட்டிவான வேடங்களை ஏற்றுக்கொண்டு வந்து என்னை மெருகேற்றுகின்றாய் அப்படிங்கிற ஃபீலிங்க்கு நான் வந்துடுறேன். இந்த இடத்துல நீங்க என்ன கொண்டு வர்றீங்க அப்படின்னா, அவன் அனுமதியோடு இது நடக்கிறது அப்படின்னு கொண்டு வர்றீங்க. அப்போ என் கர்மா இது நான் அனுபவிக்கணும்னு இருக்கு, அது கண்ணன் அனுமதி இல்லாமலா செய்கின்றான், கண்ணன் அனுமதியோடு இவன் செய்கின்றான் அப்படின்னு நீங்க கொண்டு வர்றீங்க. இங்க ஏதோ எனக்கு என்னமோ ஒரு கிக்கு வரலங்க. அதாவது ஒரு சமாதானப்படுத்திக் கொள்வது போன்று எனக்கு தோன்றுகிறது. ஆக்சுவலி எனக்கு வந்து ஒரு கஷ்டம் வந்துருச்சு, இல்ல இது நம்ம கர்மா, கண்ணன் நம்ம கண்ணன் அனுமதிடா, ஏன்னா கண்ணன் உசுறு நமக்கு, சோ அவன் அனுமதியோட அவன் பண்ணியிருக்கான்டா அப்படி என்று சொல்லி என்னை நான் சமாதானப்படுத்திக் கொள்வது போன்று எனக்கு தோன்றுவதால் எனக்கு அந்த ஃபீலிங் செட் ஆகல.
என்னை பொறுத்த வரைக்கும் என் மேல் எத்தனை அக்கறை கொண்டு அன்பு கொண்டு என் இறைவன் என்னை இப்படி ஒரு விளையாட்டிற்கு தயார்படுத்துகின்றான் என்று பூரித்துக் கொண்டிருக்கின்றேன் எனும் போது, அப்ப அவனை வந்து நான் அண்டர் எஸ்டிமேட் பண்ற மாதிரி ஆயிடும். அவனை கண்ணனே எனக்கு பிடிக்காம இது வர்ற மாதிரி வேற வழி இல்லாம கண்ணன் கொடுக்குற மாதிரி அப்படி இல்லைங்க. கண்ணை சந்தோஷமா என்கிட்ட விளையாடுறான். என் பையன் குவாலிஃபைடு பர்சன்டா, so he can do what kind of play, என்ன பிளே பண்ணாலும் அவன் சந்தோஷமா விளையாடுவான்ற பூரிப்பில் என்னோடு விளையாட வருகின்றான் நான் நினைக்கிறதுனால இங்கே குறிப்பாக நெகட்டிவ் வரும்போது என் கண்ணனே வருகின்றான் என்றதுதான் எனக்கு வந்து மிக அதிகமான ஒரு கிக்காக அமைவதாக நான் உணர்கின்றேன். சரியா? ரெண்டாவது ஹையர் நாலேஜ்ல இருந்து பாத்தீங்கன்னா இங்கே அனைத்தும் ஒன்று, அவனே தான் இங்க மாயையா விரிஞ்சிருக்கான், இங்க அவனை தவிர எதுவுமே இல்லை. அதுவும் பதினஞ்சாவது அத்தியாயத்துல எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா என்னை விட்டு என்னையும் மாயையும் பிரிக்காதே பிரிக்காதே பிரிக்காத நூறு தடவை சொல்லிட்டாருங்க. சினிமா டைரக்டரையும் சினிமால இருக்கக்கூடிய எல்லாரையும் தயவு செய்து பிரிக்காதே. சினிமால இருக்கிற அத்தனை பேருமே டைரக்டர் தான். Director himself appeared like in all forms. அதாவது அந்த டைரக்டர் ஒருத்தரே பல ரூபங்கள் எடுத்துக்கொண்டு அங்கே ஒரு ஒரு லீலை செய்து கொண்டிருக்கின்றார் என்பதுதான் உண்மை என்பது திட்டவட்டமாக தெளிவாக நாம் எடுத்து புரிந்தாகிவிட்டது. சரியா? அப்போ இந்த மாயா ஃபீல்குள்ள நீங்க இருந்தீங்கன்னா கண்ணன் மேல் லவ் ட்ரெமண்டஸா இருந்தது அப்படின்னு சொன்னா இப்போ அந்த நெகட்டிவ் வரும்போது எனக்கு பூரிப்பு வராதுன்னு சொல்றதுக்கு வாய்ப்பே இல்லைன்னு நான் சொல்றேன். நெகட்டிவில் மிக அதிகமாக பூரிக்கலாம். இந்த ரெண்டு தான் வேணும் நமக்கு. லவ் இருக்கணும் கண்ணன்ட்ட, பிளஸ் இது மாயாங்கிற ஃபீலிங் எனக்கு இருக்கணும். இந்த ரெண்டு இருந்தா போதும் இல்லைங்க. ஏங்க ஒருத்தர் ரொம்ப ஒரு காதலன் இருக்கான், அந்த காதலன் வந்து ஒரு கோபப்பட்டு கடிந்து கொண்டால் அந்த காதலி சந்தோஷப்படுறான். அவன் திட்டுனா அவ பெரும் மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொள்கிறாள். ஏன்? It is that love that makes them like that. So அப்போ என்னை திட்டுறாரே, என்னை இப்படி பண்றாரே அப்படிங்கிற ஃபீலிங் எல்லாம் வராது. ஏன்னா அங்கே அன்பு என்ற ஒரு முதற்கண் முன்னோடி வந்து விடும்போது என் மேல் இத்தனை அக்கறையா. So the feel totally changes. நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஒருத்தவங்களுக்கு துன்புறுத்த வர்றான், அந்த துன்பத்தை நீங்கள் துன்பம் என்று நினைக்கின்றீர்கள். ஆனால் பக்தனோ துன்பத்தை என் மேல் எத்தனை அக்கறை இருந்திருந்தால் என்னை மெருகேற்ற கண்ணா நீ இப்படி ஒரு விளையாட்டை விளையாட வருவாய் வாடா என்று சொல்லிக்கொண்டு அதை அக்கறையாக பார்க்கின்றான் நான் சொல்ல வரேன். சரியா? So therefore it's all just a feel difference தான். ஸோ நீங்க அந்த ஃபீல்ல இருந்தா அதை தப்பு ரைட்டு அப்படிங்கிறத வாதிட வரல. My feel I am just presenting you. அனைத்தும் ஒன்று என்ற ஆழ்ந்த ஒரு மிகப்பெரிய தத்துவத்திற்குள் நாம் செல்ல வேண்டும் என்றால் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பிரிக்க கூடாது. இது நல்லது இது கெட்டது அப்படின்னு பிரிச்சிடவே கூடாது. சம பாவனைக்குள்ள நிலைக்கணும். அனைத்தும் ஒன்றென்ற ஆத்ம தத்துவத்திற்குள் பிரவேசிக்க வேண்டும். அந்த மேலான அந்த ஞானத்தை அனுபவிக்க வேண்டும் என்றால் இங்கே அனைத்தும் கண்ணன், அனைத்தும் நானு தான் நம்ம நினைக்க முடியல. அட்லீஸ்ட் அனைத்தும் கண்ணன், அவனில் ஒரு அங்கமாய் நான் இருக்கின்றேன் என்று முழுமையான அந்த கிருஷ்ணா ஃபீலில் நிறைந்து நீங்கள் வாழ முற்படும் போது என்னுடைய அனுபவம் உங்களுக்கு கிட்ட வாய்ப்பு இருக்கிறது. ஸோ தேர்ஃபோர் here answer எது அப்படிங்கிறத விட என்னுடைய அனுபவத்தின்படி என்னுடைய ஆன்சர் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அனைத்தும் அவன் செய்கின்றான் என்பதுதான் மிகப்பெரிய ஆனந்தமாகவும் இருக்கின்றது. அதுவே கீதையின்படி சரியாகவும் இருக்கின்றது என்று சொல்லி எனது பதிலை நிறைவு செய்கின்றேன்.